தமிழக வெற்றிக்கழக சொந்தங்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். நான் உங்களின் சுந்தரராஜன். கடந்த வாரத்தில் நம்மளோட tvk பற்றிய நாலு important news என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, டைம் news நெட்வொர்க் அப்படிங்கிற இங்கிலீஷ் news பேப்பரில் நம்மளோட tvk பற்றி ஒரு important news வந்திருக்குது. அதே சேம் இதை நம்மளோட ட்விட்டர் பேஜ்லையும் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அது என்ன அப்படின்னா, பிஜேபிக்கும் tvkக்கும் கூட்டணி இருக்குமா இருக்காதா, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா, அதை பத்தி தலைவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இதை பத்தி பிஜேபியோட ஸ்டேட் பிரசிடென்ட் நாயினார் நாகேந்திரன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குட் திங்ஸ் will happen, நல்லதே நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சேம் டைம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த மீட்டிங்ல யூனியன் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா ஐயா அவங்ககிட்ட கேட்டபோது, எலெக்ஷனுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது, சரியான நேரத்துல எல்லாம் தெளிவாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் டிவிகேயோட செய்தி தொடர்பாளர் அண்ணா வீரா விக்னேஸ்வரன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் BJP சித்தாந்த எதிரி, அதுல நாங்க தெளிவா இருக்கிறோம், so we are keep distance.
Ideological enemy.
அதே சேம் டைம் புதுக்கோட்டையில aiadmk யோட முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திரன் பாலாஜி ஐயா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிஎம்கேவை ஆப்போசிட் பண்ற எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து, இன்க்ளூடிங் டிவிகேவும் அதிமுக கூட ஒன்று சேர்ந்து டிஎம்கேவை ஆட்சியிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு dmk. பார்த்துக்கிட்டே இருங்க, அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும்.
செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, dmk நடத்தின ஒரு ஃபங்க்ஷன்ல vijay ரசிகர் மாணவர் ஒரு பையன் வந்து vijay படம் பொறித்த ஒரு கர்ச்சீப்பை தூக்கி காமிச்சிருக்காரு. அதனால அந்த பையனை உடனே அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியேற்றி இருக்கிறாங்க. அது போக அந்த பையனை தனியாக கூட்டு ரொம்ப பெரிய அளவுக்கு கண்டிச்சிருக்காங்க. இதுக்கு நம்மளோட tvk சார்பா எதிர்ப்பு நிறைய தெரிவிச்சிருக்காங்க.
எங்க கைகள் எப்பவும் கீழே இருக்கும் நினைக்காத. ஒரு நாள், ஒரு நாள் எங்க கைகள் ஓங்கும்.
தேர்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, டிவிகேயோட கொடிக்கம்பம் வந்து ஒரு சில இடங்கள்ல தகர்க்கப்பட்டுக்கிட்டே வருகிறது. இதுக்கு சரியான தகவல்கள் நம்மகிட்ட இல்லை அப்படின்னாலும் நம்மளோட tvk தொண்டர்கள் எல்லாத்துக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அடுத்த முறை கொடிக்கம்பம் நடும்போது சரியான இடத்துல சரியான பர்மிஷனோட பண்ணுங்க. ஸோ அதன் மூலமா வருங்காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் வந்து நம்மளால் தடுக்க முடியும்.
இரண்டு மூன்று பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொகுதியில எண்பதாயிரம் வீடு இருக்கும். அந்த எண்பதாயிரம் வீட்டுல ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர்வதற்கு கண்டிப்பாக வாக்களிப்பார்கள். தாய்மார்கள், உங்களை நம்பி தலைவர் தளபதி அவர்கள் வந்திருக்கிறார்.
ஃபோர்த் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்மளோட tvk சார்பாக தென்காசி வடக்கு மாவட்டம் சங்கரன்கோயிலில் வைத்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பொதுக்கூட்டமானது நடைபெற்றது. பொதுக்கூட்டத்துடன் சேர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் நமது tvk சார்பாக நம்ம வழங்கினோம்.
அதனால ஏதாவது ஒன்னு ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க. அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நாளுக்கு நாள் தமிழக வெற்றிக் கழகத்தின் பலமானது அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிர்ப்பும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. மிகப்பெரிய போர்க்களத்தில் உள்ளோம். முழு மூச்சுடன் போராடுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி.